அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. ஹாலிடேஸ்னாலே.
தனியார் பேருந்து காணாமல் போனது குறித்து சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குமரேசன் வழங்க கேட்கலாம். குமரேசன், இந்த சம்பவம் தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தற்போது மேலூர் தனியார் பேருந்து கடத்தல் காவல்துறை விசாரித்து வருகின்றனர். மதுரை மாவட்டம் மேலூரில் பெட்ரோல் பங்கில் இரவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அழகர் மலையான் என்று பெயரில் மதுரையிலிருந்து சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பேருந்து வழித்தடத்தில் இயங்கி வந்த தனியார் ஆம்னி பேருந்து மேலூர் உள்ள பெட்ரோல் பங்கில் இரவு நேரங்களில் வழக்கம் போல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அதிகாலை அந்த பேருந்தை ஓட்டி ஓட்டுநர் சித்திக் என்பவர் பார்த்தபோது பெட்ரோல் பங்கில் இருந்த பேருந்து காணாமல் போயிருப்பதையும் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்த பேருந்து ஓட்டுநர் சித்திக் மீது மேலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த அடிப்படையில் மேலூர் காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை வைத்தும் அடிப்படையில் அந்த பேருந்து கடத்திய மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் மோகன். மேலும் இரவு பகுதியில் மேலூரின் முக்கிய பகுதியாக பெட்ரோல் பங்கில் இருந்து பேருந்து கடத்தப்பட்டிருப்பது சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. தற்போது சிசிடிவி காட்சிகளையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இது குறித்து மேலூர் காவல்துறையினர் தீவிர விசாரணை ஈடுபட்டு வருகின்றனர் மோகன்.
விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.